Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம தேங்காய் துருவிட்டு அதோட சிரட்டையை தூக்கி எறிஞ்சிருவோம், அப்படி தானே? ஆனால் இனிமேட்டு நீங்கள் தூக்கி போட தேவையில்லை. ஏன் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில், ஹோட்டலில் தேங்காயை துருவிட்டு அதோட சிரட்டையை குப்பையில் தூக்கி போட்டுருவாங்க. அதோட மதிப்பு இப்போ ரொம்பவே ஏறிடுச்சு. தேங்காயோட விலை அதிகமானதுக்கு காரணம் தேங்காய் விளைச்சல் கம்மியானது மட்டும் இல்லை, சிரட்டையை காசு கொடுத்து வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனாலையும் சிரட்டையோட தேவை வந்து அதிகமானது தான் காரணம். பேக்கரியில், ஹோட்டல்லலாம் முன்னாடி சிரட்டையை எரிபொருளாக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. கேஸ் ஸ்டவ் வந்தனால அந்த சிரட்டையோட மவுசு அப்படியே குறைஞ்சிருச்சு. ஆனால் மறுபடியும் சிரட்டைக்கு முக்கியத்துவம் வந்துருச்சு. முன்னாடி சிரட்டை வந்து கிலோ 9 ரூபாய் வரைக்கும் விலைக்கு வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ கிலோ 18 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. சிரட்டையை எரித்து கிடைக்கிற கறி வெளிநாடுகளில் நீர் சுத்திகரிப்புக்காக பயன்படுத்தப்படுது. இத்தாலி, சைனா, ஜெர்மனியில் சிரட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதிகமாயிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா சிரட்டை விற்பனை தொடங்க இருக்க போவதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டையில் சிரட்டைகள் வந்து சேகரிக்கப்படுது. கூடிய சீக்கிரம் சிரட்டைக்கு பெரிய அளவில் தேவை இருக்கும். காங்கேயத்தில் ஊதுபத்தி இண்டஸ்ட்ரிக்கு ஊதுபத்தி தயாரிக்க ஒரு பொருளாக இது வந்து சேர்க்கப்படுது. இனிமேல் தேங்காய் சிரட்டையை தூக்கி போடாமல் சேவ் பண்ணிங்கன்னா வருமானம் நிச்சயம். இனிமேல் தேங்காய் சிரட்டையை தூக்கி போடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Like, share and subscribe Mediashines channel. Thank you.